ஏண்டா போதுமாடா உங்களுக்கு, போதுமா? ஒருத்தன் நல்லா ஃபிசிக்கலாக ஃபிட்னஸாக இருந்து நல்லா கேம் ப்ளே பண்ணிட்டு இருந்தான். அவனை வந்து ஒரு குரூப்பிசத்துக்குள்ளே உள்ளர கொண்டு வந்து நாங்கள்லாம் ஒரு கேங்கு அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பேசி அவனை வந்து கன்வெர்ட் பண்ணி கடைசியாக வந்து எவிக்ட் பண்ணியும் வெளியே அனுப்பிச்சிட்டிங்களா? எவ்வளோ கனவுகளோடு வந்தான். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அந்த பணப்போட்டியாவது எடுத்துகிட்டு போயிருந்தான்னா பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு அவ்வளோ தூரம் சந்தோஷமாக வந்து இருந்திருக்கும். ஏன்னா அதுவும் பண்ண விடாமல் பண்ணி இந்த வாரமே எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டிங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. இதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறது சத்தியமாக புரியவே இல்லை. ஒருவேளை ஜெப்ரி அவர்கள் நெக்ஸ்ட் வீக் இருந்தாப்புல அப்படின்னா மேபி இந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் மாதிரி இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்லேயும் வெற்றி பெற்று அந்த டிடிஎஃப்பை வந்து வின் பண்ணிட்டான் அப்படின்னா டேரெக்டாக ஃபைனலுக்கு போயிடுவான் அப்படின்ற மாதிரி இன்னொரு கண்ணோட்டங்கள் வந்துருக்கு. அண்ட் மூணாவது கண்ணோட்டம் என்ன தெரியுமா? ஒருவேளை ஜெப்ரி இருக்கிறதுனால மற்ற பிளேயர்ஸ் அப்படின்றத தாண்டி ஒன் ஆர் டூ மெம்பர்ஸ்க்கு வந்து மட்டும் ஃபேவரட்டிசம் பார்த்து ஜெப்ரி இல்லைன்னா இவங்க மேபி அந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் வந்து வெற்றி பெறலாம் அப்படின்றதுக்காக ஜெப்ரியை தூக்கி வெளியே போட்டாங்களா, டபுள் எவிக்ஷன் அதனால் பண்ணாங்களா அப்படிங்கிறது சுத்தமாக புரியவே இல்லை. But end of the day Jeffrey evict ஆகிட்டாப்புல, அவ்வளோதான். Very very simple. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அவனாக உள்ளே வந்தான், கான்ஃபிடென்ட்டாக இருந்தான். அதுக்கப்புறம் டீம் சேர்ந்தாங்க, கோவா அப்படின்னாங்க, என்னென்னமோ சொன்னாங்க, கடைசியாக எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சாங்க அப்படின்னு சொன்னல, அதில் ஜெப்ரியோட பங்களிப்பும் நிறையவே வந்து இருக்குது. அண்ட் அவங்க வந்து பயங்கரமாக மெஸ்மரைசிங் வந்து பண்ணாங்கன்னு தான் நான் சொல்லியே ஆகணும். அவனுக்கான வீக்னஸ் பாயிண்ட்டு அக்கா தம்பி அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்தெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு அவனோட வந்து எப்போதும் வந்து மிங்கிளாகவே இருக்கிறது. ஜெப்ரி எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீயாக பார்க்கவே முடியாது. எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்கள் கூட இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்த்துருக்கோம், நம்ம பேசியிருக்கோம். ஆனால் பெண்கள்லாம் வந்து அவன் கூடயே இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம என்றைக்குமே கன்வே பண்ணது கிடையாது, என்றைக்குமே நம்ம வந்து பேசுனது கிடையாது. அப்படி கே ஆட்கள் வந்து எவனுமே கிடையாது. ஏன்னா சில பேர்லாம் வந்து டைட்டில் வைக்கிறதே எச்ச பொறுக்கி ஜெப்ரி எவிக்டட் அப்படின்ற மாதிரி தான் வைக்கிறானுங்க. ஏன்டா அவ்வளோ வன்மத்தோடு வந்து இருக்கீங்க அப்படிங்கிறது புரியவே இல்லை. பெண்கள் அவங்க கூட இருக்கான் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லையே, அப்படி சொல்ல மாட்டாங்க அவங்க. ஜெப்ரி வந்து எப்போதுமே பெண்கள் கூட இருக்கான், அங்கே தொடுறான் இங்கே தொடுறான், அவங்க தொடுறது இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்காது, அவங்க இவங்ககிட்ட பேசுகிறதெல்லாம் பிரச்சனையாக இருக்காது. பட் ஜெப்ரி எவிக்டட், ஒரு நல்ல பிளேயர் எவிக்ட் ஆகிட்டான், வெரி வெரி சிம்பிள், அவ்வளோதான். அதுக்கடுத்து அன்ஷிதா எவிக்ட் ஆயிருக்காங்க நாளைக்கு, சரிங்களா? ஸோ இதை பார்த்த உடனே கோவா கேங்கெல்லாம் கத்தி கதறாங்க. ஒரு பக்கம் சௌந்தர்யா எவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ஜாக்லின் சொல்லவே தேவையில்லை, நிறைய விளையாடிட்டாங்க அவங்க ஜெப்ரி கூட. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய Rayan, Rayan is a good soul, ரியலாக சொல்கிறேன். பேக் பைட்டிங் இப்போ தான் ரீசெண்டாக வந்து சௌந்தர்யா கூட சேர்ந்துக்கிட்டு ஜாக்லினை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஜாக்லின் வந்து நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றத பற்றி நான் பேச விரும்பலை. But end of the day ஒருத்தர் கூட நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா பின்னாடி பேசுகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். பழகுனவங்க தானே, டேரெக்டாக போய் மூஞ்சி முன்னாடி நீ இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அந்த ஒரு விஷயத்தை வந்து ரயான் அவர்களும் பண்ணியிருந்தார் இப்போ ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸாக. அதுக்கு முன்னாடி இருந்தே சௌந்தர்யா பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. But end of the day Jeffrey evicted and Anshitha evicted. அரகண்டான அன்ஷிதா வந்து எவிக்டட். அன்பார்ச்சுனேட்லி இவங்க ரெண்டு பேருமே வெளியே போகிறாங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.